அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே பார்த்திருப்பீங்க நம்மளுடைய ரிக்கி.
எங்க கிட்ட ஒரு மாதிரி பேசுற, அண்ணன் கிட்ட ஒரு மாதிரி பேசுற, எங்க கிட்ட என்ன சொல்ற நீ சொல்லிட்டு வரும்போது அண்ணா நான் வா பண்ணி கொடுக்குறேன், பேசி கொடுக்குறேன்.
எனக்கு இதுதான் அதுதான் இல்லை, எது இருந்தாலும் அதை ஏத்துக்கிட்டு வாழக்கூடிய ஆள் நான்.
ஏன்னா நீ
இதுக்காக வராதீங்க. அப்ப இதுக்கும் வரீங்க அதுக்கும் வரீங்க.
நான் இப்ப எதுக்கு வரேன்? அவனை சமாதானப்படுத்த. என்ன ஆச்சுன்னா ஃபேன் வேற இருக்கு, தப்பான முடிவு தான் எடுத்துக்க போறான். இப்ப சக்தி அந்த ரூம்ல இருந்தாலும் பிரச்சனை இல்ல, 7K சேர் போட்டாலும் ஒண்ணும் ஆகாது, இப்ப நமக்கு தெரியும்.
வாய்ப்பே இல்ல அவன்.
ஏ
அதான் பார்த்தேன், நான் கூட ஃபீல் பண்ண நினைச்சேன்.
அதான் உட்காந்து ரீல்ஸ் பாத்துட்டு இருக்கான். என்னடா சோகமா இருக்க, எந்திரா வா, எடுத்து வச்சிருக்கோம் சாப்பாடு. வாடா வாடா.
வேணாம், சாப்பிடலாம் வேணாம், வேணாம், சாப்பிடலாம் வேணாம்டா.
ஏ வேணாமா?
இல்ல கேலி ஆயிடுச்சு கேட்டாலும் இட்லி மட்டும் ரெண்டு இருக்கு, இட்லி மீன் குழம்பு மட்டும் சாப்பிட்டுருவா.
வேணாம், நீ தானே வேணும்னு கேட்டா வேணான்ற, நீ ஆள் மாறாட்டிடா நீ.
டேய் குழம்பு
நீ தான்டா மாத்தி மாத்தி பேசுறவன்.
என்ன ஏதோ ஆள் மராத்தியா நீ?
ஆள் மராட்டியா? மராத்தி இல்லடா, பீகார். குடிக்கிறதுக்கு முன்னாடி
எப்பா ஒரே நிமிஷம், நீ மட்டும் பேசாதப்பா, நீ தான்ப்பா ரொம்ப நடிச்ச.
போடா மராத்தி போடா.
இப்ப பாரு, நீ வந்து லைட்டா சாப்பிட்டு முடிச்சு நான் பாத்துக்கிறேன். மீதி அண்ணன் சொல்லிட்டாரு, அவன் சாப்பிட மட்டும் வைங்க, சோறு விஷயத்துல இப்படி பண்ணக்கூடாது, லைட்டா சாப்பிடு. சதீஷ் ஒரு
நீ சோறு சாப்பிட்டு குழம்பு கூட கோச்சிக்கோ, பிரச்சனை இல்ல.
ஆனா சோறு சாப்பிடு 9 மணிக்கு மேல லைட்டா கொஞ்சம் பண்றேன்னு இருக்கான்.
அதுதான் சோறுல அடி பண்ண கூடாது. ஏய் அப்படிலாம் சொல்ல, உன்னை சும்மா ஏமாத்துறாங்க, நான் உண்மையை சொல்றேன், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ரிக்கியை சாப்பிட வைங்க, போய் ஒரு குளியல போடுவோம் அப்படின்னாரு. வா சும்மா அவனுக்கு புரிய வச்சிட்டோம், தம்பி வாழ்க்கைன்றது அந்த 3/4 லிட்டர் பாட்டில தாண்டி என்ன ஒண்ணு இருக்கு, அதை புரிஞ்சிக்க அப்படின்னு சொன்னோம். வந்துட்டான். இப்ப என்னன்னா ஆசைப்பட்டு மீன் குழம்பு வேணும்னு கேட்டான், ஆனா எல்லாம் காலி ஆயிடுச்சு.
எல்லாமே கிளீன் பண்ணிட்டாங்க,
அப்ப மீனாவது கொஞ்சம் வச்சிருக்கலாம்ல.
இருக்கு.
இருக்கா?
முள்ளு மட்டும் இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, வருவேன்னு எனக்கு தெரியும்.
ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவாங்க
நான் நினைச்சேன் பசி ஒரு மாதிரி கொடூரமாயி கொஞ்சம் சாயந்தரத்துக்கு வந்து நிப்பேன்னு நினைச்சேன்.
நைட்டு.
இல்ல இல்ல, நான் வரல.
இவ்வளவு சீக்கிரம் வரமாட்டேன்.
அவன் எப்படா நம்ம கதவு திறந்து கூப்பிடுவோம்னு உள்ளே வெயிட் பண்ணியிருந்தான். திறந்தானே வந்துடுறா அப்படின்னா சரி ஓகே அவ்வளவுதான்.
நீங்க பக்கத்துல வரும்போதே எனக்கு முதல்ல வந்துச்சு, சரி சாப்பிட்டா வீக்கான தான் நான் கிளம்பி போயிட்டேன்.
போதும்.
ஏய் டான்ஸ் ஆடுறா. ஏய் ஐயோ அதான் எல்லாரும் இங்க ஜாலியா விளையாடிட்டு இருக்கோம். ஒருத்த மட்டும் அங்க போன் பேசிட்டு இருக்கான், அதை கவனிக்க மாட்டீங்க பாருங்க.
யாரு அவன் லைஃப்
நான் என்ன பேசுவேன்னு சொல்றேன் பாருங்க. மா புரிஞ்சிக்கம்மா, நம்ம கல்யாணத்தை அப்பாக்கு பிடிக்கலமா, நம்ம ஏமா இத பண்ணணும், புரிஞ்சிக்கம்மா.
டீ கடை எப்படியாவது நம்ம வித்துடணும்ப்பா டீ கடையை.
ஓட ஆரம்பிக்கிற பாருங்க, புடிங்க புடிங்க.
அப்படி வா, அப்படி வா, அப்படி வா.
பலாப்பழ மண்டையா இவ்வளவு பேரும் ஓட வச்சிட்டா பாத்தீங்களா?
எல்லாரும் Bachelor Party வந்திருக்கோம். போன் அடி யார்கிட்ட பேசிட்டு இருந்த? அதான் பாப்போம், எத்தனை தடவை கூப்பிட்டு விட்டோம். போன் அடி அம்மாட்டையான்னு பாப்போம். இது
தலைவர் என்ன தெரியுமா சொல்லுவான், என் புள்ளையோட அம்மாட்ட.
போனை போனை போன் போன் அவங்க கொடுத்துறேன். என்னது? மாமியார்ட்ட பேசிட்டு இருந்தான். இதுக்கு என்ன தெரியுமா தண்டனை? தூக்குடா தூக்குடா தூக்குடா.
தூக்கு தூக்கு தூக்கு.
தொட்டி தொட்டி
பெல்லா உன் பெல்லே முடிஞ்சுதுடா. இது உள்ள பூந்து வாங்க. லியோ தாசுமா சூரி க்ளோசுமா.
இனிமேல் யார் யாரெல்லாம் இங்க இந்த பேச்சுலர் பார்ட்டி ஃபுல்லா போன் பேசுறீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இதான்டா தண்டனை. ஆட்ரா 1 2 3. பானை உடைஞ்சிருச்சு. ஓகே நண்பர்களே, அதாவது வந்து நிறைய பேர் வந்து இங்க ட்ரிங்க்ஸ் கேட்டீங்க, அதனால உங்களுக்கு எல்லாம் ஒரு ட்ரிங்க்ஸ்.
வெளியே தான் அப்படி பண்ணுவாரு, ஆனா உள்ளுக்குள்ள அது இருக்கும்.
அண்ணே, சத்தியமா உங்களை பத்தி தப்பா வேற பேசிட்டேன் ரூம்ல, மன்னிச்சிருங்கண்ணே.
பரவாயில்ல பரவாயில்ல.
சாரிண்ணே, மன்னிச்சிருங்க.
ரூம்ல என்ன திட்டினியா?
ஆமாண்ணே,
அசியசியம் திட்டானே, அதுவும் அண்ணன் ஊரு.
இதெல்லாம் இவன் தான் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். ஆனா நான் அதான் சரி சாயந்தரத்துக்கு மேல எங்கேயாவது ட்ரிங்க்ஸ் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
கடவுள்ல நீங்க இதுக்கப்புறம் எனக்கு
ராமநாதபுரத்திலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு கடை,
இதுக்கே ஃபேமஸான கடை இருக்கானே.
அந்த கடைக்கு தான் போக போறோம். ஒரு சூப்பரான ட்ரிங்க்கு. வயித்தை கொஞ்சம் காலி பண்ணி வச்சுக்கோங்க.
நான் சாப்பிடவே இல்லை, நான் சாப்பிடவே இல்லை.
ஆமா, அவன்
நான் ரசம்லாம் தூக்கி போட்டேன். எனக்குலாம் சோறா முக்கியம்.
மேல அதை எடுத்துக்க, அந்த அதெல்லாம் முறுக்கு இதெல்லாம் இருக்கா எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க.
ஆமா ஆமா,
மிச்சரு முறுக்கு, அந்த அந்த முறுக்கு இதெல்லாம் இருக்கு.
இதோ இது இதோ பாருங்க செம்ம. ஏய், உங்களுக்கு எல்லாம் கம்மி தான், நான் தான் மதியானத்துல இருந்து வரதும் தரணும்.
உண்மையாலே இப்பதான்டா பேச்சுலர் பார்ட்டி.
இவ்வளவு நல்ல மனுஷனாடா இவரு.
இன்னைக்குதான், ஏன்னா நாளைக்கு ஊருக்கு கிளம்பிடுவான். இன்னையோட பேச்சுலர் பார்ட்டியை முடிச்சுட்டு போயிடலாம்.
ஆமா, இன்னைக்கு என்ஜாய் பண்ணி ஆகணும்ண்ணே. அப்புறம் ஊர் தப்பா பேசும். பேச்சுலர் பார்ட்டிக்கு வந்து ஒரு சோறை மட்டும் தின்னுட்டு வந்துட்டாங்கன்னு ஊரே அசிங்கமா பேசுறோம்ல.
Hey kid, don't ever let them get inside your head. They'll tell you what to do in life instead.
இந்தாடா ட்ரிங்க்ஸ்.
என்னண்ணா இது?
ட்ரிங்க்ஸ்ரா, ஹெல்த்தி ட்ரிங்க். ஃபுல்லா மேல வந்து உடம்பு குளிர்ச்சிக்கான தேவையான அம்புட்டு பொருள்களும் இருக்கு.
மதியானமும் வெறுப்பேத்துறீங்க.
தம்பி நான் திரும்பவும் சொல்றேன், அது தப்பு. இந்த பாரு லெமன் சூட்டை தணிக்கும்.
எனக்கு வேணாம். எனக்கு அண்ணா இப்ப இது கிடையவே கிடையாது. அப்போ இதுதானே இப்ப எனக்கு.
இதான் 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 பால் சர்பத்து. இது வந்து இங்க ரொம்ப ஃபேமஸ். பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்ட், ராம்நாத் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்லயே ஒரு கடை இருக்கு.
ஆமா ஆமா
அதை குடிக்க கூடாது. இத
எனக்கு வேணாம்.
ஓடு.
அவ்வளவுதான். இப்ப இந்த ஃபீல் வந்துருச்சா?
ஆமா
கிளாஸ் வந்துச்சு, இந்த ஃபீல் வந்துச்சு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
Healthy healthy.
குடிச்சிட்டோம், சண்டை போடுவோம். ஏய் என்னடா
ஏய் நானா தாண்டா குடிச்சேன். சண்டை கொஞ்சம் க்ளோஸ் ஆகுறோம்டா.
என்னடா இது? சரி சர்பத்தை குடிச்சிட்டோம். அப்படி பஸ் ஸ்டாண்டு போய் கேர்ள்ஸ் எல்லாம் கொஞ்சம் சைட் அடிச்சு போவோம்.
ஏய் ராமநாதபுரையா வெட்டிடுவாங்க.
ஏய் ராம ராம ராமநாதபுரம்.
அது எந்த ஊரு நீ?
உங்க ஏரியாவா? புறம் புறம்
புறம்னு வந்தா வந்துருவியா? டக்குன்னு குடிங்க, சர்பத்தெல்லாம் வச்சுக்கிட்டே இருக்க. எப்படி இனிப்பா இருந்துச்சா? ஏய் இதோட தண்ணிடா.
சர்பத்து சக்கரை இல்லாம வேணும்னு கேட்டுட்டு இருக்கான் சூரி, சண்டை போட்டுட்டு இருக்கான்.
சக்கரை இல்லாம எப்படி சர்பத்து குடுத்துட முடியும்? எப்படி இந்த போனை தண்ணிக்குள்ள இறக்கி கேக்க விடாம ஆக்கிட்ட.
அப்படிலாம் இல்லையே, அது அவன் சொல்லுவான், நான் உங்களுக்கு கரெக்ட் பண்ணி தரேன்.
ஆனா உண்மையாலே ஒரு 6 மாசம் கழிச்சு வந்தாரு சூரி. வந்ததுக்கு உடனே
வந்தோடனே அப்பவே தண்ணிக்குள்ள இறக்கும் போதே நினைச்சேன் நானு, என்னடா அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்லைண்ணா அப்படின்னு.
கத்துக்கிட்டு வந்திருக்கேன்னா மொத்த வித்தையும்
போனை பத்திரமா வச்சுக்கிறேன் பாக்கெட்ல, என் போனை தண்ணியில இறங்கி விளாடுறேன்.
நான் சினிமேட்டிக் வியூக்காக எடுத்தேன்.
நானும் இப்ப சினிமாட்டிக் வியூக்கு தான் எடுத்தேன்.
அது வாட்டர் ப்ரூஃப், இது வாட்டர் ப்ரூஃப் கிடையாது.
யார் சொன்னா வாட்டர் ப்ரூஃப்னு?
இது வாட்டர் ப்ரூஃப் கிடையாது.
அதாவது வாட்டர் ப்ரூஃபையும் இப்படி மேலால இப்படி வச்சு தண்ணி, மழை தண்ணி பட்டா வாட்டர் ப்ரூஃப். நீ முக்குற
ஃபால்ஸ் ப்ரூஃப்.
விடும் போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
நான் சொன்னேன்,
நல்லா இல்ல விடுங்க நண்பா.
யாருகிட்ட யாருகிட்ட சொன்ன?
நான் தான் சொன்னேன். இவர்கிட்ட விடாதீங்க.
அவர் என்ன சொன்னாரு?
அவரு போன் தான்
இந்த சீன்லாம் நான் போடவே இல்ல, போய் சொல்றோம்.
சத்தியமா அவரு போன் தான் உன் போனை போட்டனா?
இல்ல இது நீதான்.
யாராவது சொல்ல மாட்டேன்னு.
இப்படி எல்லாம் இங்க பாரு, மேல டியூப் லைட் வா, இங்க வா, தள்ளி வா, தள்ளி வா. சேவ் பண்ணிட்டியா?
பண்ணியாச்சு பண்ணியாச்சுண்ணே.
சூரி போன் தான் விட்டான், அவன் கேமராவே விட்டான்.
ஆமா அது
எனக்கு அது ஒரு ஷாட் எடுத்தால, குதிக்கும் போது ஒரு ஷாட் எடுத்தால.
இன்னைக்கு ஏன் இப்ப யோசிச்சு பாருங்க, கேமரா எடுத்துட்டு வரல, நம்ம கேமரா எடுத்துட்டு வரல பாருங்க, காய வச்சிருக்கான் ஃபேன்ல.
தண்ணில காய வச்சிருக்கியா? ராமநாதபுரத்துல பரோட்டா நல்லா இருக்கும்.
ஆமா அதான் சொல்றேன்,
அவசரப்பட்டு நம்ம வேற இட்லிய சொல்லிவிட்டோம்.
ராம்நாடுகாரன் நான் சொல்றேன்,
இது மதுரை
மதுரை
எல்லாம் பக்கம்தான் மாப்பிள்ள.
இல்ல, மதுரை எங்கேயோ இருக்கு.
மாசா இருக்கணும்டா. லைன்ல வந்தா புரட்டா பொருள் எடுத்துட்டு வரட்டா, அந்த மாதிரி மாசா இருக்கணும்டா.
யாரு?
ராமநாதபுரம்
ராமநாதபுரம்
திண்டுக்கல், திண்டுக்கல், திண்டுக்கல்.
அந்த சூடாக ராமநாதபுரம் கோளாறு ஆயிருவேன்.
எங்க சூட தொட்டு பாப்போமா?
அப்ப வாங்க எல்லாம்.
ஏய், பொண்ணுங்க அழகா இருந்தா அரபு நாடு, பையன் அழகா இருந்தா அதான்டா ராமநாடு.
எல்லாரும் தமிழ்நாடு வாடா.
என்னடா ஏன்டா ஆடியோ கேட்க மாட்டேன்?
இதோ ஒரே நிமிஷம். Liquid detected. Disconnect cable from charger and iPhone. கொஞ்ச நேரத்துக்கு எதுவும் போடாதீங்க. If you use iPhone for 1 hour it will explode.
ஐயோ
வெடிச்சிரும்.
வெடிக்க வாய்ப்பு இருக்கு.
இல்ல ஏன்டா பேசிக்கான அறிவு வேணுமாடா?
இது காட்டுது, டேஞ்சர்
அது சொல்,
டேஞ்சர் இங்க பாருங்க, டேஞ்சர்.
சிம்பிளே காட்டுது. உள்ள ஃபுல்லா போயிருச்சுன்னு காட்டுது.
தண்ணி மேல ஊத்துறது அதுலயே காட்டுது. அறிவு இருக்காடா உனக்கு? இத்தனை நாள் கழிச்சு வர வந்தும் அதை எப்படிதானே நான் பண்ணுவேன்? உன்னை கூப்பிடறதுக்கே பயப்படுமா இருக்கேடா எனக்கு.
எமர்ஜென்சி ஏதோ காட்டுது.
Charging now may damage your device and all storage.
இப்ப அதுல உள்ள போட்டோ எல்லாம் போச்சுன்னு வச்சுக்க.
எப்படின்னா அது போகுது?
Old photos cannot be retrieved.
ஐயோ
ஏன் அவன் சும்மா
இந்த பாரு, அதுல காது குத்து போட்டோ எல்லாம் இருக்கு, காது குத்து போட்டோ எல்லாம் இருக்கு. இல்லைன்னா செத்துருவேன்.
கேமரா பேக் மாதிரி
SIM card
அந்த குண்டில
all contacts on the SIM card may be deleted.
ஏய் எப்படிடா அதெல்லாம் டெலிட் ஆகும் தண்ணிக்கு?
வருதே, போட்டிருக்கேன் போட்டிருக்கேன்.
என்ன அவன் சும்மா ஏதோ படிக்கிறானே, அப்படிலாம் வராதுண்ணே.
கான்டாக்ட் எல்லாம் டெலிட் ஆச்சுன்னா செத்துருவேன்.
ப்ளீஸ்ண்ணே. என்ன அப்படிலாம்
இறங்கு இறங்கு, கடை வந்து இறங்கு.
வீடியோ நல்லா தானே பண்ணு.
அடுத்து எந்த கடை?
இந்த நொதல் நொதல் இந்த பாரு, அதுல கான்டாக்ட் கீண்டாக்ட் போச்சுன்னா உன்னை கொன்றுவேன் நான் சொல்லிட்டேன்.
முதலா
அது வீடியோ தானே.
உன்னை இப்ப யாரு எடுக்க சொன்னா அத?
நம்ம வீடியோ நல்லா வரணும்னா நான் தானே எடுக்கணும்.
நான் வந்து அப்ப அதுக்குதான் சொன்னேன். உன்னை வந்து
ஐயோ இது
இத பத்தீங்களா?
வெளில வர இடத்துல கொஞ்சம் இதா நடங்கடா.
ஆனா ஒண்ணும் பிரச்சனை இல்லையா? இதுவா போட்டோஸ்லாம் எடுத்துடலாமா? பட் இனிமே கேமரா ஒர்க் ஆகாது அப்படின்னு வந்திருக்கு.
ஒர்க் ஆகாதா?
எமர்ஜென்சி அப்படின்னு
எங்கடா
உன்னால அவ்வளவு வேகமா ஓட முடியுமா? முத அதிகபட்சம் உன்னோட ஸ்பீடே இதான். இத வச்சு எவ்வளவு தூரம் ஓடுவ?
ஏய், என் பெரிய பெரிய ஜட்டி போட்டு வந்தானா நீங்க எல்லாம் காலிடா.
அந்த நீயே வச்சுக்கோ, இது வரலைன்னா நீ செத்துருவ.
போயிடுச்சு தண்ணி. உன் பண்ணா உள்ள போயிடுச்சு
தண்ணிய அப்படி பண்ணாதான் வெளில வரும், உள்ளதான் போகும்.
உள்ள தள்ளுறான் அவன் வாயில் வச்சு எல்லாம் உள்ள தள்ளுறானே, எக்ஸ்ட்ரா தள்ளுறானே.
பாத்தி
இவனை யாரா கூப்பிட்டது?
பிரகதீஷ் ப்ரோ அங்க இருக்காத, ராஜா வா ராஜா.
பிரகதீஷ் தான் பத்திரிக்கை வைக்கணும்.
உனக்கெல்லாம் கல்யாணம் ஒரு கேடு இல்ல?
எவ்வளவு ட்ரிக்ஸ் கூப்பிட்டு
உன் கல்யாணம் நின்றுட்டா சத்தியம். என்னது இங்க வா, என்ன பயங்கரமா இருக்கு?
இந்த போன் சரியாவும் தெரிஞ்சு அவர் போட்டோ வால்பேப்பரே வச்சிட்டாரு. அதுவும் இங்கே எடுத்து வால்பேப்பரா வச்சு
போன் வாயில்
இது எப்படா வந்துச்சு?
நீ கலக்கு தலைவா.
அது இப்ப போட்டோ
ரீசன் போட்டா போறேன்.
ஹேக் பண்ணிட்டான், அவ்வளவுதான்.
இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைங்க.
எல்லாம் பேங்க்ல இருந்து எல்லா காசையும் உருவிடுவான் இப்போ.
செம்ம இமேஜ்.
அவ்வளவுதான், கலக்கு தலைவா.
போட்டோ எடுத்த கூட பிரச்சனை இல்ல, அது என்ன இங்க இருந்து ராக்கெட் விட்டு விளையாண்டுருக்காங்க?
சோ ஃப்ரெண்ட்ஸ் இங்க தான் ஃபேமஸா, ஏன்னா இங்கதான் செய்வாங்க.
இந்த ஊர்ல மட்டும் தான் கிடைக்கும்.
மஸ்கோ தல்வால இருந்து கொஞ்சம் ஏன்டா இப்படி சொன்னாங்களா?
ரைட் ரைட்.
இந்த இது மாதிரி ஒண்ணு பண்றோம்.
சீனி மட்டும் கொஞ்சம்
மஸ்கோ தல்வாலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊத்தி கிண்டணும்னா சீனி யாரு சீனி?
சீனிய போட்டு லைட்டா ஏத்தி இருக்காங்க. எங்க ஊர்ல சீனி தான் சொல்லுவாயா.
அவ ஃப்ரெண்டு யா சீனி
மதுரை ஊர்ல சீனி, மதுரைக்காரில சீனி தான் சொல்லுவோம்.
சீனி மதுரைக்காரன் யாரு?
மதுரையில சீனின்னு சொல்லுவோம், ராமநாதத்துல
பானின்னு சொல்லுவோம்.
உங்களோட சாணின்னு சொல்லுவோம்.
என்ன மாப்ள நல்லா இருக்கியா? உம்மா பங்காளிதே.
அடிச்சிருவாரு அவர்லாம்.
அப்படியா?
என்ன மாதிரி சாஃப்டா இருக்க மாட்டாரு.
ஏய் போன் வேற வருது, யாரியா?
ஏ அப்ப நம்ம பேசலாம்.
எடுங்க எடுங்க.
எப்படி கைப்பிடி கைப்பிடி.
அண்ணே, வீட்டுல இருந்து கூப்பிடுறாங்கண்ணே, வேணாண்ணே.
பவர் ஸ்டார் அண்ணன் மாதிரி பண்ணக்கூடாது.
ஏய், சித்தனை பேசுறாரு.
ஏய் இவனை பிடிங்கயா.
ஏ love you love you
Love you love you.
ஐயோ, தேவையில்லாத டைம்ல கூப்பிடுறாளே.
Okay okay okay. அது ஒண்ணும் இல்ல, என் போன் தண்ணியில விழுந்துருச்சு. ஒரு அரை கிலோ அரிசி வாங்க போயிட்டு இருக்கேன். வாங்கி பொங்கி தின்றுவோம். கேக்குதா?
ஏன் சூரி தண்ணிக்குள்ள இருந்து பேசுற?
ஏ நான் கிணத்துக்குள்ள இருக்கேன்டி, அப்படிதான் பேசுவேன்.
ஏய், ரோல் ஆகிட்டு இருக்கு,
என்னது தண்ணியை தூக்கி திரும்ப போட்டு.
கட் பண்ணு.
ஏய் சித்தனெல்லாம் போட மாட்டாருடா, அவரு சொம்படா, அவரு வேஸ்டடா.
கும்பகோணக்காரன்டா.
என்னது?
அதான் முதல்ல அதை பிரிங்க சாப்பிடுவோம். கடவாசல்ல
ஏய் முதல்ல தாயா முதல்ல.
உள்ள போயிருவோமா?
ஏய் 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 அடிச்சுக்காதீங்க.
ஏய் இரு, இரு, ஏய் அண்ணே, இல்ல பெரிய மனுஷனா நீ?
ஏய் ஏய் எனக்கு
யோ பெரிய மனுஷனா நீ? ஏய், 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 வெறுப்பேத்தா, ஏய், ஏய், பெரிய மனுஷனா? ஏய், மதுரைக்காரன் பைத்தியக்காரனா நீ?
ஏய் Bachelor Party கொஞ்சம் டீசெண்டா இருக்க மாட்டீங்களா? ஒரு அல்வா வாங்கி இத்தனை பேர் அடிச்சுக்கிறீங்க.
ஏய் பூரி கொடுக்கலடா.
அவன் ஆளே அவனுக்கு இனிமே அல்வா கொடுத்துருவியா?
அமுகு டுமுகு அமால் டுமால்.